Hello friends, welcome back to my channel En Ulagam En Veedu. Last என்னோட வீலாகில் நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்துருந்துருப்பீங்க, நாங்கள் சண்டே அவுட்டிங் வந்து Chennai Theevu Tidal நடக்கிற எக்ஸிபிஷனுக்கு வந்து போயிருந்தோம்னு சொல்லிட்டு அங்கே எது ரிலேட்டட் எக்ஸிபிஷன் நடக்குது அதெல்லாம் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி அந்த எக்ஸிபிஷனோட வீலாக் வந்து பார்ட் 1 வந்து நான் போட்டிருந்தேன். ஸோ வீடியோ பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வந்து நான் அதில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து அங்கே நிறைய ஷாப்பிங்க்கான நிறைய ஷாப்லாம் வந்து உள்ளே வந்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தது. ஸோ அங்கே வந்து சில கடைகள்லாம் வந்து ஒர்த்தானதும் இருந்தது. சில கடைகளில் வந்து நம்ம போயிட்டோம் அப்படின்னா ஏமாந்துட்டு அதுக்கப்புறமா வந்து வெளியில் வர மாதிரி கூடிய சில ஏமாற்று வேலைகள் உள்ள கடைகள் கூட இருக்குது. ஏன்னா பேர்லேயே வந்து நம்மளை ஏமாற்றிடுவாங்க, அந்த மாதிரி கடைகளும் இருக்குது. ஸோ நம்ம அதில் எந்த கடையிலலாம் வாங்கலாம், எங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒர்த்தானது இருக்குது, நானும் சில இடங்கள்லாம் வந்து ஷாப் பண்ணேன், அதை பற்றிலாம் வந்து உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதில் வந்து ஒரு பார்ட்டாக ஃபர்ஸ்ட் வந்து இந்த பெரியாண்டவர் கிச்சன்வர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிளாஸ்டிக் வேர்ல்டு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ஷாப்பை பற்றி உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் வீலாக் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து போர்டில் எந்த பொருள் எடுத்தாலும் 10 ரூபா, 15 ரூபா, 20 ரூபா, 30 ரூபான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ளே போயிட்டு பார்க்கலாம், எல்லாம் வந்து உண்மையான ரேட்டுக்கு தான் அவங்க சொல்லியிருக்காங்களா வெளியில் அப்படின்றத. ஏன்னா வெளியிலேருந்து போர்டை பார்த்துட்டு தான் நம்ம மேக்ஸிமம் வந்து ஷாப் பண்ணுறதுக்கு உள்ளே போவோம். ஸோ வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் நம்மளோட வீடியோஸ் எல்லாத்தையும் கண்டினியூஸாக பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்கு போகலாம். கடையோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த கட்டர்ஸ் வந்து ரெண்டு மாடலில் வந்து வச்சுருந்தாங்க. இதில் வந்து எது எடுத்தாலுமே வந்து ஈச் வந்து 100 ருபீஸ். நம்மளுக்கு போர்டில் வந்து 10 rupees, 15 rupees, 30 rupees, 40 rupees அந்த மாதிரி ரேட் கொடுத்துட்டு என்ட்ரன்ஸ்லேயே வந்து 100 ருபீஸ்ன்னு சொல்லிட்டு இந்த மிஷின் வச்சுருக்காங்க. ஸோ உள்ளேயாவது போய் பார்ப்போம் எப்படி எல்லாம் 10 ருபீஸ் 15 ருபீஸ்க்கு இருக்கான்னு பார்த்தா என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்கனைசர்ஸ் நம்மளை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாம் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா வந்து எதுவுமே வந்து ஒரு 15-30 ருபீஸ்க்குள்ளே இருக்கிற மாதிரி இல்லை. எல்லாமே வந்து 40 rupees, 50 rupees, 400 rupees, 600 rupees வரைக்கும் கூட அந்த பெரிய பெரிய ஆர்கனைசர்ஸ்லாம் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து உட்டனில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சப்பாத்தி கட்டு அதெல்லாம் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு 50 ருபீஸ்க்குள்ளே கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்காது. அதுக்கு மேலே தான் அதோட ரேட் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் வெஜிடபிள் கட்டர், அதுக்கப்புறம் உடன் வெஜிடபிள் கட்டர் அதெல்லாம் இருந்தது. அதுவுமே வந்து ரொம்பவே ரேட் கூடங்க. நார்மலாக வந்து சரவணா ஸ்டோரில் நான் வாங்கினப்போ வந்து 270 ருபீஸ்க்கு வாங்கினேன் உடன் வெஜிடபிள் கட்டர். பட் ஆனால் இங்கே வந்து ஒரு 450 அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. மேலே பார்த்தீங்கன்னா நிறைய பேஸ்கெட்ஸ், அது மாதிரி பிளாஸ்டிக் வேர்ஸில் இருக்கக்கூடிய பாட்டில்ஸ் அதெல்லாமே கூட இருந்தது. அதுக்கப்புறம் ஆல்ரெடி வந்து பிளாஸ்டிக்ஸ்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிகிட்டு இருக்கப்ப இவ்வளோ ரேட்டு கூட இன்னமும் வந்து பிளாஸ்டிக்ஸை வந்து விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை எப்போ தடை பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி ஆர்கனைசர்ஸ் வந்து ஸ்பூனு அதெல்லாம் போட்டு வைக்கிறது 60 ருபீஸ்.
நைஃப் அதெல்லாம் போட்டு வைக்கிறது வந்து 40 ருபீஸ். இதெல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக நம்ம அட்ராக்ட் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. அதை பாருங்கள், அந்த பேஸ்கெட் வந்து 60 ருபீஸ். ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்காக நம்ம எடுக்கிறது 60 ருபீஸ் 80 ருபீஸ்க்கு வாங்குறோம். பட் ஆனால் அந்த அளவுக்கு குவாலிட்டியும் கிடையவே கிடையாதுங்க. பட் ஆனால் வெளியில் கடையோட போர்டில் நம்ம பார்த்துட்டு உள்ளே வந்துட்டு இந்த மாதிரி ஆர்கனைசர்ஸ்லாம் வச்சுருக்காங்க, அழகழகாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அட்ராக்ட் ஆகி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதுதாங்க நம்ம எக்ஸிபிஷனில் உள்ள நுழைஞ்சதுமே ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய ஷாப்பு. ஸோ இந்த இதுலேயே வந்து நமக்கு 30 ருபீஸ் 80 ருபீஸ் 90 ருபீஸ்ன்னு சொல்லிட்டு வெளியில் 10 ருபீஸ் ஷாப்னு சொல்லிட்டு போட்டுட்டு நம்மளுக்கு உள்ளே வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்கப்ப உள்ளே நுழைஞ்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கண்டிப்பாக கண்ணை வந்து நம்மளுக்கு டக்குன்னு அட்ராக்ட் பண்ணுற மாதிரி நிறைய ஆர்கனைசர்ஸ் வச்சு நம்மளை ஈர்த்துருவாங்க. ஸோ நம்ம கண்டிப்பாக வந்து மனசு மாதிரி உள்ளே போயிட்டோம் அப்படின்னா வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படியே வாங்காமல் நம்ம ரிட்டன் வெளியில் வரோம்னா கூட நம்மளுக்கு டைம் தாங்க வேஸ்ட்டு. எதுக்காக நான் இந்த வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன்றது உங்களுக்கு இப்போ புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நிறைய எக்ஸிபிஷனில் இந்த மாதிரி 10 ருபீஸ் shop வந்து நிறைய போட்டிருக்காங்க. உள்ளே போயிட்டு பார்த்தா எல்லா கடைகள்லையுமே மேக்ஸிமம் இந்த மாதிரி தான் இருந்தது. அப்போ நம்ம எக்ஸிபிஷனுக்கு போனால் எதுவுமே ஷாப் பண்ண முடியாதா, போயிட்டு இந்த மாதிரி தான் எல்லா கடையிலும் இருக்கும், நம்ம ஏதாவது வாங்காமே வர மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. வாங்குற மாதிரி கடைகளும் வந்து 1-2 இருக்குது. அதில் வந்து நான் எல்லாத்தையுமே சர்ச் பண்ணி அதில் ஒரு 2 கடையை பெஸ்ட்டான கடையாக வந்து நான் சூஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து தனியாக உங்களுக்கு வீலாகில் போடுறேன். இதெல்லாம் பாருங்கள், எதுவுமே வந்து நான் இது வரைக்கும் காட்டினதில் உங்களுக்கு விலை கம்மியாக 10 ருபீஸ் 20 ருபீஸ்க்குலாம் இல்லை, எல்லாமே 30 rupees 40 rupees 80 rupees 50 rupees அந்த மாதிரி தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இந்த கிளிப்ஸ்லாம் வந்து 30 ருபீஸ். இந்த கண்டெய்னர்ஸ்லாம் செட்டு வந்து 3 செட்டு இருக்கிறது வந்து 120 ருபீஸ். அதுக்கப்புறம் இந்த ஆர்கனைசர் வந்து 40 ருபீஸ். அதுக்கப்புறமா வந்து இந்த லைட் எல்லாமே கூட வந்து 70 ருபீஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுக்கெலாம் கண்டிப்பாக ஒர்த்தே கிடையாது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிட்டு இருக்கப்ப இதை வந்து 40 ருபீஸ்ன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். 40 ருபீஸ் 30 ருபீஸ்ன்னு சொல்லிட்டு எதுவுமே இப்போலாம் வந்து சீப்பாக 10 ருபீஸ்க்கு பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ்லாம் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிச்சு, நல்லா ஒர்த்தான குவாலிட்டியாகவே கூட. பட் ஆனால் இது பாருங்கள், ரொம்பவே வந்து ஒர்ஸ்டான குவாலிட்டி உள்ள பிளாஸ்டிக்ஸை இவ்வளோ ரேட்ஸ்க்கு வந்து நம்மளுக்கு என்ட்ரன்ஸ்லேயே வந்து நம்ம வச்சுருக்கப்ப கண்டிப்பாக உள்ளே நுழைஞ்சிருவோம். நிறைய கலர்ஃபுல்லான கண்டெய்னர்ஸ்லாம் இருக்கிறப்ப கண்டிப்பாக நம்ம வாங்கவும் செஞ்சிருவோம். ஸோ யாரும் வந்து உள்ளே போய் ஏமாந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இந்த வீடியோவே வந்து கவர் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு ஷாப் கண்டிப்பாக நான் வந்து சொல்லணும். அந்த ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா 20 ருபீஸ் 50 ருபீஸ் 100 ருபீஸ்ன்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. 100 ருபீஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களேன்னு சொல்லிட்டு நம்ம உள்ளே போகாமல் வருவோம். பட் ஆனால் அங்கே போய் பாருங்கள், கண்டிப்பாக வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கண்டெய்னர்ஸே வந்து நம்மளுக்கு 100 ருபீஸ் 50 ருபீஸ்ன்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. ஸோ ரொம்பவே ஒர்த்தானதும் இருக்குது. ஸோ நான் அதோட அந்த கடையோட வீலாக் வந்து நெக்ஸ்ட் வீடியோலாம் வந்து அப்லோட் பண்ணுறேன். இந்த ஆர்கனைசர் பாருங்கள், ருபீஸ் வந்து 45 ருபீஸ். ஸோ அதில் வந்து ஒரு 5 ருபீஸ் குறைச்சி 40 ருபீஸ்ன்னு வச்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ஒர்த்து அப்படின்னு நினச்சி நம்ம வாங்கிடுவோம். இதை விட கம்மியாகவே நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றத கண்டிப்பாக உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ப்ரூஃப் பண்ணுறேன். அதுக்காக தான் இந்த வீடியோவில் வந்து நான் இந்த எல்லாத்தையும் எடுத்து ரேட்டோட காட்டுறேன். இந்த பாக்ஸ் பாருங்கள், 120 ருபீஸ். இதெல்லாம் நார்மலாக நம்ம வெளியிலே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆர்கனைசர்ஸ் ஷாப்பில் ஏதாவது வந்து நம்ம வாங்கினோன்னாவே வந்து ரேட்டு இதை விட கம்மியாக தான் கிடைக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த பிளாஸ்டிக்ஸ்லாம் ஆல்ரெடி நெளிஞ்சு போயிருக்கு. இதுவே வந்து நம்மளுக்கு 30 ருபீஸ் 20 ருபீஸ் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், பார்த்தோன்னே கிளாஸ் மாதிரி இருக்குது. பட் ஆனால் எல்லாமே பிளாஸ்டிக்ஸ் தாங்க. எதுவுமே வந்து நம்மளுக்கு கிளாஸ் வேர்ஸ் கூட அந்த அளவுக்கு இதில் வந்து ஒர்த்தானது மாதிரிலாம் எதுவுமே இல்லை. இது பாருங்கள், குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுற சிப்பர், அதுக்கப்புறம் வந்து பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பாக்ஸ், டிஃபன் பாக்ஸ் மாதிரி இருக்கிறது, அதுக்கப்புறம் கண்டெய்னர்ஸ் எல்லாமே வந்து 30 ருபீஸ் 40 ருபீஸ் அந்த மாதிரி ரேட்டு. பட் ஆனால் நம்மளுக்கு வந்து அந்த ரேட்லாம் வந்து மென்ஷன் பண்ணாமல் வச்சுருக்கறனால சரி எல்லாம் 10 ருபீஸ் 20 ருபீஸ் இருக்குன்னு நம்ம எடுத்துருவோம். அதுக்கப்புறமா பில் போடுறப்ப தான் நம்மளுக்கு தெரியும் அதோட ரேட் வந்து 30யாக இருக்கும் 40யாக இருக்கும் அந்த மாதிரி. ஏன்னா எல்லாத்துலேயுமே வந்து அவங்க ரேட் மென்ஷன் பண்ணவும் இல்லை. இதுக்கப்புறம் வரதுலாம் வந்து 10 ருபீஸ்ன்னு சொன்னாங்க. பட் ஆனால் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்னு சொல்லிட்டு நம்மளுக்கு 10 ருபீஸ்க்கு நிறைய ஒர்த்தான கடையெல்லாம் இருக்குது. இது பாருங்கன்னா ரொம்பவே வந்து தக்கையாக இருந்துச்சு இந்த கரண்டியெல்லாம் ஸ்பூன்லாம் கூட. அந்த சைடு இருக்க ஆர்கனைசர்ஸ்லாம் வந்து நல்லா கலர்ஃபுல்லாக 40 ருபீஸ் 50 ருபீஸ் அந்த மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. நம்மளுக்கு வந்து அதில் ரேட் வந்து சரியாக மென்ஷன் ஆகாமல் இருக்குது எல்லாத்துலேயும். ஸோ யாரும் டக்குன்னு பார்த்துட்டு உள்ளே நுழைஞ்சதுமே 10 ருபீஸ் 20 ருபீஸ்ன்ட்டு நீங்கள் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு பில் போட போயிடாதீங்க. டைமும் வேஸ்ட்டு, மணியும் வேஸ்ட் ஆகிடும். நிறைய யூஸ்ஃபுல்லான நிறைய ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், அதுக்கப்புறம் நீங்கள் பிளாஸ்டிக்ஸ்லேயே வாங்கணுன்னாலும் நல்ல குவாலிட்டியான ஆர்கனைசர்ஸ்லாம் உள்ள கடை ஒன்று இருக்குது. கண்டிப்பாக நான் அதை வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் கண்டிப்பாக ஃபுல்லாக கவர் பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து ஏன்னா இது வந்து ஃபஸ்ட்டு ஷாப் வந்து இதுதாங்க நம்மளுக்கு எக்ஸிபிஷனில் உள்ள நுழைஞ்சதுமே. ஸோ கண்டிப்பாக நிறைய பேர் ஏமாந்துருவாங்க அப்படின்றது எனக்கு மனசில் தோணுச்சு. ஏன்னா நானுமே வந்து அந்த ரேட் பார்த்தோன்னே இது ஒரு கடை தான் இருக்கும்னு நினச்சிட்டு உள்ளே போயிட்டேன். உள்ளே போயிட்டு எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப அப்செட். எந்த ஒரு பொருளுமே வந்து சரியான குவாலிட்டியே கிடையவே கிடையாது. பட் ஆனால் வந்து பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக வச்சுருக்காங்க. சரி இது ஒன்று தான் இருக்கும் அப்படின்னு நினச்சி நம்ம ஃபஸ்ட் ஷாப்லேயே வாங்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக பின்னாடி போயிட்டு அடுத்தடுத்து ஷாப் பார்க்குறப்ப கண்டிப்பாக வந்து நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஸோ யாரும் இந்த ஷாப்பை வந்து நம்பி ஏமாந்துடாதீங்க. ஸோ திருப்ப திருப்ப அது மட்டும் தான் சொல்லுவேன் நான். இது பாருங்கள், கிளாஸ் டம்ளர்ஸ்லாம் வந்து 10 ருபீஸ்ன்றாங்க. கண்டிப்பாக வந்து ஒர்த்தே இல்லை. அதுவுமே சில கலெக்ஷன்ஸ் கம்மியான கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் அங்கே இருந்தது. ஒர்த்துன்னு சொல்லிட்டு ஒன்று ரெண்டு இருக்கிறது கூட. அதுக்கப்புறம் இந்த நைஃப்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தக்கையாக இருந்தது அப்படின்னு நம்ம ஒரு வாட்டி கட் பண்ணாவே உடஞ்சி போயிடும். இந்த ஸ்பூன்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்பூன் 10 ருபீஸ்ன்றப்ப நீங்கள் வெளியிலலாம் வாங்கினீங்கன்னா 7 ருபீஸ் 8 ருபீஸ் தான். ஸோ கண்டிப்பாக யாரும் வந்து 10 ருபீஸ்க்கு ஒர்த்து நினச்சி வாங்கிடாதீங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆர்கனைசர்ஸ்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் இடுக்கி அதெல்லாம் கூட தொங்க விட்டுருந்தாங்க. எல்லாமே வந்து ரொம்ப வெயிட்லெஸ்ஸான இது பார்த்திங்கன்னா ஒரு சீப்பு 10 ருபீஸ்ன்றப்ப வந்து செட் ஆஃப் 3 வந்து 10 ருபீஸ்க்கு நல்ல நல்ல குவாலிட்டியோட நம்மளுக்கு வெளியில் கிடைக்குது. ஸோ கண்டிப்பாக யாரும் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் கூட இங்கே வந்து வாங்கிடாதீங்க. உள்ளே போனதுக்கு பாப்பா வந்து சிலதெல்லாம் அடம் பண்ணி கேட்டால் அது மட்டும் ஒரு 2-3 நானுமே வாங்கினேன். பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு ஒரு சன்கிளாஸ் வந்து 10 ருபீஸ்ன்னு சொல்லிட்டு வாங்கினோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேக்கப் திங்ஸ்லாம் வந்து 10 ருபீஸ்ன்னு சொல்லிட்டு அதில் வந்து நம்மளுக்கு வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. அதில் வேணால் ஒன்று ரெண்டு நம்ம பார்த்து சூஸ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் வந்து 10 ருபீஸ்க்கு கொஞ்சம் சிலதெல்லாம் வந்து ஒர்த்தாக இருந்தது. அது வந்து அதுவுமே வந்து நம்ம ரொம்ப சர்ச் பண்ணி எடுக்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ நீங்களே பாருங்கள், இதில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ்லாம் வந்து 10 ருபீஸ்க்கு ஒர்த்தா இல்லை 20 ருபீஸ்க்கு ஒர்த்தா இல்லை 50 ருபீஸ் 40 ருபீஸ் கொடுக்குறப்ப அதுக்கு ஒர்த்தான்னு சொல்லிட்டு பாருங்கள். இது பாருங்கள், இது எங்கள் ஹஸ்பண்ட் எடுத்து போட்டிருக்காங்க. பட் ஆனால் ஒரு சைடு துரு பிடிச்சிருக்கு. அவங்க வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்தாங்களே, சரி ஓகேன்ட்டு நாங்கள் அதையுமே ரிட்டன் வச்சுட்டோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த கடைக்கு நான் உள்ளே நுழைஞ்சிட்டு வெளியில் ரிட்டன் வரப்போ அந்த பேஸ்கெட்டில் ஒரு 4-5 பொருளாவது எடுத்து போட்டிருக்க வேணாமா, அந்த அளவுக்கு நம்மளை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி கலர்ஸ்லாம் வச்சுட்டு உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப கம்மி, ஒர்த்தான ப்ராடக்ட்ஸும் இருந்த மாதிரி எதுவுமே எனக்கு தெரியல. ஸோ நிறைய பேர் வந்து 10 rupees 20 rupees shop அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விலாக்ஸ்லாம் போகிறாங்க. அது எல்லாத்தையும் பார்த்துட்டு அதெல்லாம் ஒர்த்தானதும் நிறைய கடைகள் இருக்குது. அது வந்து தெரியாமல் சில கடைகள் பார்த்துட்டே நம்ம டக்குன்னு ஃபஸ்ட்டு இருக்குன்னு சொல்லிட்டு உள்ள நுழைஞ்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஏமாந்து போயிட்டு தான் வெளியில் வரணும். ஏன்னா வாங்கிட்டு நம்ம வெளியில் வந்துடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அடுத்தடுத்து கடைக்கு போகிறப்ப ஓ மிஸ் பண்ணிட்டோமே நம்ம அப்படி சொல்லிட்டு நம்மளுக்கு தோணவும் செய்யும். அந்த மாதிரி நல்ல ஒர்த்தான கடைகளும் இந்த எக்ஸிபிஷனில் இருக்குது. அதை கண்டிப்பாக நான் கவர் பண்ணுறேன். அது பார்த்தீங்கன்னா வந்து எந்த பொருள் எடுத்தாலும் 20 rupees 30 rupees 50 rupees 100 ருபீஸ்ன்னு சொல்லிட்டு அந்த கடையோட வெளியிலேயே போட்டிருந்தாங்க. ஸோ உள்ளே நுழைஞ்சப்ப பார்த்தீங்கன்னா எல்லாமே அவங்க போட்டிருந்த அந்த ரேட்டுக்கு ஒன்று கூட மாறாமல் அதே மாதிரி தான் இருந்தது. எதுவுமே வந்து 100 ருபீஸ்க்கு மேலே கண்டிப்பாக கிடையவே கிடையாது. பட் ஆனால் இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா 10 rupees 15 rupees 20 rupees 30 rupees எது எடுத்தாலும்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. பட் ஆனால் வெளியிலலாம் தொங்குற அந்த ஆர்கனைசர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து 400 rupees 300 rupees அந்த மாதிரி இருந்தது. அதோட ரேட்டுமே உங்களுக்கு வந்து நான் ஜூம் பண்ணி காட்ட ட்ரை பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ வந்து பார்த்ததுக்கப்புறமா யாரும் அந்த எக்ஸிபிஷனுக்கு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் இருக்க இந்த ஷாப்புக்கு வந்து யாரும் உள்ள நுழைஞ்சு ஏமாந்துடாதீங்க. அதுக்காக தான் வந்து நான் இந்த வீடியோ வந்து கவர் பண்ணியிருக்கேன்.
So வீடியோவில் என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் இருந்துச்சு, அது ஒர்த்தா இல்லையா எல்லாமே தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வெளியில் தொங்குற அந்த ஆர்கனைசர்ஸோட ரேட் வந்து நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இந்த 3 டயர் ரேக்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஈச் வந்து 440 ருபீஸ். ரவுண்டாக இருந்தது, ரெக்டாங்குலர் அந்த மாதிரி இருந்தது, நிறைய அது வெரைட்டிஸ் இருந்தது. பட் ஆனால் வந்து ரேட் வந்து 440 ருபீஸ். அதுக்கப்புறம் அந்த குழந்தைங்க ட்ரெஸ்லாம் வைக்கிற மாதிரி அந்த பேஸ்கெட்ஸ் மாதிரி நம்ம யூஸ் பண்ணுவோம்னா அந்த ஆர்கனைசர் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 380 ருபீஸ். இந்த ஆர்கனைசர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து நம்மளுக்கு அந்த 3 டயர் ரேக் வந்து 200 ருபீஸ்க்கே வந்து கிடைக்கிது. 440 ருபீஸ்ன்றது டபுளை விட அதிகமாகவே இருக்குது. ஸோ அதனால் அதுவுமே வந்து ஒஸ்ட்டு தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்கெட் குழந்தைங்க ட்ரெஸ் ஆர்கனைஸ் பண்ணுற அந்த பேஸ்கெட் வந்து வெளியில் 250 ருபீஸ்க்கு கம்மியாகவே கிடைக்குது. இது வந்து 380 ருபீஸ்ன்றது அதுவுமே ரேட் கூட தான். ஸோ உள்ளே நுழைஞ்சதுமே ஃபர்ஸ்ட் இந்த கடை இருக்குது, பெரியாண்டவர் கிச்சன் வேர் பிளாஸ்டிக் உலகம்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இந்த எக்ஸிபிஷனுக்கு என்னோட வீலாக்ஸ் பார்த்துட்டு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா வந்து எந்தெந்த கடை ஒர்த்தாக இருக்குது அப்படின்றத நான் கண்டிப்பாக அடுத்தடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ யாரும் வந்து ஃபஸ்ட்டு உள்ளே நுழைஞ்சதும் இந்த கடையில் போயிட்டு எந்த பொருளுமே வந்து வாங்கிடாதீங்க. இந்த மாதிரி நிறைய 10 rupees 20 rupees shop வந்து அந்த எக்ஸிபிஷனில் போட்டிருக்காங்க. ஸோ நான் அதில் வந்து எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு பெஸ்ட்டான கடையை வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கேன். அதில் வந்து ரேட்டு கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரி வெளியில் போர்டில் இருந்தாலும் உள்ளே வந்து அந்த 20 ருபீஸ்னால் கண்டிப்பாக ஒர்த்தான நிறைய பொருட்கள் வந்து 20 ருபீஸ்க்கு இருக்குது. அதே மாதிரி 30 ருபீஸ்க்கு இருக்குது. அதுக்கப்புறம் 50 100 ருபீஸ்க்குலாம் வந்து நல்ல ஒர்த்தான ஆர்கனைசர்ஸாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக அந்த கடையில் வந்து நான் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருந்தது அப்படின்றத அடுத்த வீடியோவில் போடுவேன். அதை பார்த்துட்டு நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கடையை செக் பண்ணுங்கள். இந்த கடை இதுக்கப்புறம் இதில் மாதிரி நிறைய 10 rupees 20 rupees ஷாப்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து கண்டிப்பாக போயிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. ஏன்னா நிறைய கடைகள் வந்து அங்கே எக்ஸிபிஷனில் போட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் கவர் பண்ணி நான் ஒரு வீலாக அடுத்து அப்லோட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா வந்து மண்பாண்டங்கள் வச்சு செய்கிற ஹேண்ட் கிராஃப்ட்ஸ் வந்து பாண்டிச்சேரி அந்த எக்ஸிபிஷன் போட்டிருந்தாங்க. அதுவுமே வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு வந்து ஒரு 2 ஷாப் இருந்து அந்த ஷாப்பில் இருக்கக்கூடிய ரேட்ஸ்லாம் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ அடுத்தடுத்து நம்ம இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸோட நம்மளோட வீலாக கண்டினியூ பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோ பொறுமையாக இது வரைக்கும் பார்த்துருந்தேன் எல்லாருக்குமே ரொம்ப thanks. So யாரும் வந்து பார்த்து ஏமாந்துடக்கூடாதுன்ற போயிட்டு ஏமாந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் ஸோ நான் இந்த வீடியோ வந்து கவர் பண்ணியிருக்கேன். யாருக்காவது ஒருத்தவங்களுக்காவது இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நான் நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் my videos friends.